பொருளாதாரத்தில் வேகமாக வளரும் இலங்கை, ராஜாங்க அமைச்சர் தகவல். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு மொட்டுக்கட்சி பேராதரவு வழங்க வேண்டும், SP Dissanayake கோரிக்கை. பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கும் திருமலை வைத்தியசாலை, கஜேந்திரன் MP சுட்டிக்காட்டு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சர்ச்சையை ஏற்படுத்திய இளைஞன், பொது பாதுகாப்பு அமைச்சர் நடவடிக்கை. கிளிநொச்சி மத்தியில் ராணுவத்தினரின் ஆக்கிரமிப்பு முயற்சி, சட்டவிரோத கட்டத்துக்கு எதிராக சீரும் சுகாஸ். ரஃபாவிலிருந்து மக்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவு. அரசாங்கத்தின் முயற்சியினால் நாடு பொருளாதாரத்தில் வேகமாக வளர்ந்து வருகிறது என வர்த்தக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் viyalanderan தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் எருவில் பிரீடம் விளையாட்டுக் கழகத்தின் 10வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அவ்வாறான பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த பல நாடுகள் 30, 40, 50 வருஷமாய் கூட இன்றைக்கு பல நாடுகள் உலகத்தில் எழல. ஏன் ஐரோப்பிய நாடுகள்ல கூட இன்றைக்கு விலைவாசிகள் அதிகரித்த மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த கோவிட் தொற்றுக்கு பிறகு பல அபிவிருத்தி அடைந்த நாடுகளிலேயே இந்த பொருளாதார பணவீக்கம் ஒரு பாரிய பிரச்சனை. ஆனா எங்களுடைய நாட்டுல உங்களுக்கு தெரியும், 400 ரூபாய் போன டாலர் இன்று 295, 98 ரூபாய்க்கு வந்திருக்கு. 460 ரூபாய் போன யூரோ 316 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஆகவே படிப்படியாக நாடு வளர்ச்சி கண்டு வருகிறது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உண்டு என்பதால் அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முழு ஆதரவு வழங்க வேண்டும் என ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கருத்துக்கள் மாத்திரம் வெளியிடப்பட்டதே தவிர தொழிலாளர்களின் உரிமை பற்றி எந்த அரசியல் கட்சி மேடைகளிலும் பேசப்படவில்லை. மேதின கூட்டம் அரசியல் கூட்டமாக மாற்றமடைந்துள்ளமை கவலைக்குரியது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதியிடம் பலமுறை முன்வைத்துள்ள போதும் ஜனாதிபதியிடமிருந்து சாதகமான பதில் கிடைக்கவில்லை. அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தும் சூழல் காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உண்டு. எனவே அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முழு ஆதரவு வழங்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் ஊடாக அரசை அமைப்பது குறித்து பொதுஜன பெரமுன விசேட கவனம் செலுத்த வேண்டும். இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பலப்படுத்தும் பொறுப்பு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொள்ளுமாறு கட்சியின் தலைவர்கள் மற்றும் தேசிய அமைப்பாளரிடம் வலியுறுத்தியுள்ளேன். பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ இவ்விடயம் குறித்து பிரதமர் தினேஷ் குணவர்தனவுடன் பேச்சில் ஈடுபட்டார். மேலும் கட்சியிலிருந்து விலகி சென்ற சிரேஷ்ட உறுப்பினர்களை மீண்டும் இணைத்துக் கொண்டு ஒன்றிணைந்து செயற்பட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையில் பலமான அரசை அமைக்கலாம் என்று SP Dissanayake குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலை பல குறைபாடுகளுடன் இயங்கி வருவதாகவும் இதனை சுகாதார அமைச்சு உடனடியாக சீர் செய்து கொடுக்க வேண்டுமெனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். கஜேந்திரன் இன்று கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 2.5 மாதங்களுக்கு முன்னர் எமது கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு வைத்தியசாலையின் குறைபாடுகள் தொடர்பில் சுகாதார அமைச்சுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். அதனை முன்னிட்டு அது தொடர்பில் ஆராய இன்று விஜயம் ஒன்றை நான் மேற்கொண்டு வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள் உட்பட ஊழியர்கள் மற்றும் நோயாளிகளோடு கலந்துரையாடியுள்ளோம். சுகாதார ஊழியர்கள் குறைபாடு காரணமாக வைத்திய நிபுணர்கள் தங்கள் கடமைகளை சரியாக மேற்கொள்ள முடியாமையும் பல இன்னல்களை எதிர்கொள்கின்றனர். சுமார் 100 ஊழியர்கள் பற்றாக்குறை நிலவுவதுடன் தாதியர்களுக்கான பற்றாக்குறையும் கணிசமான அளவு நிலவுகிறது. இந்த குறைபாடுகள் நிவர்த்தி செய்து கொடுக்கப்பட வேண்டும். இதுபோன்ற பௌதிக வளங்கள் பற்றாக்குறையும் நிலவுகிறது. அவசர விபத்து சிகிச்சை பிரிவு இங்கில்லை மற்றும் இருதய நோய்க்கான கட்டிடமும் இங்கு இன்மையினால் நோயாளிகள் வெளி மாவட்டங்களுக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டியுள்ளது. சிடி இயந்திரம் செயலிழந்தும் MRI போன்ற இயந்திரம் பற்றாக்குறையும் நீடிக்கிறது. வைத்தியசாலைகளுக்கான விடுதிகளில் சீராக மின் விசிறி கூட இயங்கவில்லை எனவும் குடிநீர் கூட பல பற்றாக்குறைகளுடன் இயங்கி வருகிறது. இந்த பிரச்சினைகள் சீர் செய்யப்பட்டு திறம்பட சேவைகள் வழங்க வேண்டும். எதிர்வரும் வாரமளவில் இது தொடர்பில் நாடாளுமன்றத்திலும் பேசி பிரச்சினைகளை தீர்க்க முழு முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆன்லைன் விசாவை இந்திய அதிகாரிகள் வழங்கியமையால் ஏற்பட்ட குழப்பம் தொடர்பில் இலங்கை இளைஞன் கடும் கோபமாக பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டிருந்தது. இந்நிலையில் விசா வழங்கும் பிரிவில் குழப்பத்தை ஏற்படுத்திய இளைஞனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த மே மாதம் 1ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேவையற்ற விதத்தில் நடந்து கொண்ட இளைஞன் விமான நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். சட்டத்தரணியான சந்துருவன் குமாரசிங்க என்ற இளைஞன் இன்று காலை விமான நிலைய காவல்துறையினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அவர் விமான நிலைய காவல்துறைக்கு வந்தபோது வேறு சில வழக்கறிஞர்களும் அங்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை விமான நிலையத்தில் இடம்பெற்ற அசாதாரண சூழ்நிலை பதிவு செய்த குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் அதிகாரிகள் மூவரின் வாக்குமூலங்களையும் கட்டுநாயக்க காவல்துறையினர் நேற்று மாலை பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி டிப்போ சந்தியில் யுத்த நினைவு சின்னம் அமைக்கப்பட்ட இடத்தில் சட்டவிரோதமாக இராணுவத்தினர் விளையாட்டு பூங்கா ஒன்றை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஷ் இன்றைய தினம் குறித்த பகுதியை நேரில் சென்று பார்வையிட்டதோடு இவ்விடத்தில் தொடர்ந்தும் இராணுவத்தினர் ஆதிக்கம் செலுத்துவது தொடர்ந்தால் மக்களே ஒருமித்த அளவிலான போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். பூநகரி பொன்னாவெளி பகுதியில் வளங்கள் சூறையாடப்படுகிறது. உருத்திரபுரம் உருத்திரபுரீஸ்வரர் ஆலய ஆக்கிரமிப்பு முயற்சிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் அனுமதி இல்லாது ராணுவம் மேற்கொள்ளும் கட்டுமானத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கரைச்சி பிரதேச சபைக்கு சென்று அங்கு கரைச்சி பிரதேச செயலாளரிடம் இந்த சம்பவம் தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஃபாவின் கிழக்கு பகுதியில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டுள்ளது. எதிர்காலத்தில் ரஃபாவில் இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தலாம் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்து மறுநாள் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. உங்களின் பாதுகாப்புக்காக சோதனை சாவடிகளுக்கு அருகில் உள்ள மனிதாபிமான பகுதிக்கு உடனடியாக செல்லுமாறு கேட்டுக் கொள்கின்றோம் என இஸ்ரேலிய ராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக இஸ்ரேலிய ராணுவத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் இடம்பெயர்ந்த மில்லியன் கணக்கான மக்கள் எகிப்து எல்லையில் உள்ள ரஃபாவில் தஞ்சமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.